வணக்கம், நான் உங்கள் விமலா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாமை மில்லட் வச்சு ஒரு உப்புமா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு அது லைட்டாக செவக்க வறுக்கணும். அந்த எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகட்டும். அது கூட ஒரு வெங்காயம், ரெண்டு மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து எண்ணெயில் போட்டு லைட்டாக வதக்கணும். ரொம்ப வதக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லேசாக வதக்கினா போதும். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி இருந்தால் இது இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இதில் நான் காய்கறி எதுவுமே போடலை, ஒன்லி வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கிறேன். ப்ளைன் உப்புமா தான் பண்ண போகிறோம். இது கூட நீங்கள் எவ்வளோ பங்கு சாமை எடுத்திருக்கீங்களோ அதுக்கு மூணு பங்கு, எந்த அளவில் எடுத்திருக்கீங்களோ, இப்போ டம்ளர்னால் டம்ளருக்கு, கப்புனா கப்பு, அந்த அளவுக்கு ஒரு கப்பு சாமைனா மூணு கப்பு தண்ணி விடணும். சாமையை நீங்கள் இது எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கப்பு கழுவி அதை கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கணும். நான் அட்லீஸ்ட் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இது சாமை நான் கழுவி காய கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம ஊற வச்சுருக்கிற சாமையை ஆட் பண்ணணும். சாமை அரிசி மில்லட்டு ஆக்சுவலாக இது ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்ஸ் அதனால் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ லைட்டாக கிண்டி விட்டுட்டு தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும். ஒன்றுக்கு மூணு தண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பப்போ லைட்டாக எடுத்து லேசாக கிளறி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி வத்துற அளவுக்கு கொஞ்ச நேரம் அது பாயில் ஆகட்டும். எஸ், நல்லா வெந்துருச்சு. ஊற வச்சுருந்தீங்கன்னா மூணு பங்கு தண்ணி. சப்போஸ் ஊற வைக்கலை அப்படின்னா கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாமை அரிசி நல்லா வேகும்.
இப்போ வெந்திருக்கா சாமை அரிசி அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டயத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அந்த சூட்டுலேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். திருப்பி எடுத்து க பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்திருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்குது. Millet upma, Samai millet upma ready ஆயிடுச்சு. இப்போ சட்டியில் கொஞ்சம் நேரம் ஒட்டுது, அதனால் கொஞ்சம் மூடி வச்சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா சட்டியில் ஒட்டாமல் வரும். உப்புமா ரெடி ஆயிடுச்சு. Millet upma பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. இதுக்கு சட்னி, சாம்பார் எது ஒன்று எதுவுமே இல்லை அப்படின்னாலும் சும்மா சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். Millet upma ரெடி ஆயிடுச்சு. சட்னியோட சர்வ் பண்ணலாம். Thanks for வாட்சிங். நன்றி.